ஷாப்ல 500 ருபீஸ்ல இருந்தே டிஸ்பிளே மாத்தி கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம காப்பி டிஸ்பிளே மாத்துறவங்களுக்கு ஃப்ரீயா டெம்பர் அண்ட் பேக் கேஸ் தராங்க. இது என்ன பிரமாதம், இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்குங்க. ஐபோன் யூசர்ஸ் நீங்க உங்க ஐபோனுக்கு டிஸ்பிளே மாத்துனீங்கன்னா ஒரிஜினல் டிஸ்பிளேவோட சேர்த்து 5 இயர்ஸ் வாரண்டி தர போறாங்க. பிளஸ் அந்த 5 இயர்ஸ்ல உங்க ஐபோன்ல battery, mic, speaker, charging port.
தயவு செய்து ஆன்லைனில் வர விளம்பரங்களை தயவு செய்து நம்பாதீங்க. இப்போ நான் பார்த்த வீடியோவை நான் காமிச்சேன்னா என் மேலே கம்ப்ளைண்ட் போடுவாங்க. அதாவது ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இலவசத்துக்கு ஆசைப்பட்டு தான் இன்னைக்கு எல்லாருமே இன்னைக்கு நடுத்தருவுக்கு வந்துட்டோம். நம்ம செலவு பண்ணுறதுக்கு அதுக்கேற்ற குவாலிட்டியும் தரமும் பொருளோட ஒரு ஸ்பீட்னஸும் இருந்தால் போதும் நம்மளுக்கு, அது மட்டும் போதும். நீங்கள் இலவசமாக கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதே இதில் கமெண்ட்ரியில் போய் பார்க்குறேன், அது யாரோ ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க ஏதோ ஒரு மாடலை சொல்லி. இப்போ இவ்வளோ இதில் 500லேருந்து டிஸ்பிளே மாற்றி கொடுக்குறதா வந்து விளம்பரம் போட்டிருக்காங்க. அதில் சாம்சங் A10 display அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டிருக்காரு எவ்வளோ ப்ரைஸ்னு. அதுக்கு பாருங்கள் எவ்வளோ அனுப்பியிருக்காங்கன்னு, 1600. அப்புறம் எதுக்குடா இந்த மானங்கட்ட பொழப்பு? ஒரு கான்டாக்ட் நம்பரை மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம இங்கேருந்து கிட்டத்தட்ட அந்த இடத்துக்கு தேடி போய் அங்கே போய் உக்காந்ததுக்கப்புறம் தான் சொல்லுவாங்க, சார் இந்த மாடலுக்கு தான் இது இருக்குது, அந்த மாடலுக்கு தான் அது இருக்குது, இதுக்கு இது வாரண்டியில் வராது, இதுக்கு இப்போ ரீப்ளேஸ்மெண்ட் கிடைக்காது, இது ஒரிஜினல் கிடையாது, காப்பி அப்படின்னு.
நம்ம கோயம்புத்தூர் ஆம்னி பஸ்.
ஒரு சில தொழில்களில் நேரடியாக நேர்மையாக ஓப்பனாக வேலை பார்த்தீங்கனாலே சாப்பாடை நிம்மதியாக சாப்பிடலாம். சும்மா எவனாவது youtube சேனல் வச்சுருந்தா உடனே அவனை கூப்பிட்டு ஒரு விளம்பரத்தை எடுக்க சொல்லி நான் இதை ஃப்ரீயாக தரேன் அதை ஃப்ரீயாக தரேன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வேலையை பார்த்து கடைசியில் பார்த்தா கஸ்டமரே பயந்து ஓடுற அளவுக்கு பண்ணுறாங்க. கஸ்டமர்கிட்ட 50 ரூபா 100 ரூபா சேர்த்து கூட வாங்கிட்டு போ, வேலையை தெளிவாக செஞ்சு கொடு, அது போதும் கஸ்டமருக்கு. அதை விட்டுட்டு இதை ஃப்ரீயாக தரேன் அதை ஃப்ரீயாக தரேன்னு வர ஆளுக்கு டவுட் ஆகாதா? வாங்குற 500 ரூபாயில் இவன் என்னென்ன வேலை பார்ப்பான்? ஒரு மொபைலை பிரித்து க்ளீன் பண்ணி பேஸ்டிங் ஏற்றி கொடுக்குறதுக்கே கிட்டத்தட்ட எல்லா இடத்துலையுமே 300 வந்து இப்போ ஃபிக்ஸட் சார்ஜஸ் ஆயிடுச்சு. 300 ரூபா இல்லாமல் எந்த கடையிலையுமே செட்டை பிரித்து வாங்க மாட்ட மாட்டாங்க. இப்போ நிறைய இடத்துல அசோசியேஷன்லேயே வந்து அந்த 300 ரூபா ஃபிக்ஸட் போட்டாங்க. அப்புறம் எப்படி 500 ரூபாய்க்கு நீ டிஸ்பிளே மாற்றி கொடுப்ப? அப்புறம் எதுக்கு இந்த வேலை? வேணாங்க, வேணாத வேலை எதுக்கு? இது மட்டும் இல்லை, நிறையா இருக்குது. இந்த டிவி விளம்பரங்கள், சோபா செட்டு விளம்பரங்கள், அதுக்கப்புறம் மொபைல் ஃபோன் விளம்பரங்கள். ஐஃபோன்லாம் நாங்கள் குறைஞ்ச ரேட்டில் தரோம், ஹெட்ஃபோன்லாம் ரேட்டு கம்மியாக தரோம், ப்ளூடூத்லாம் கம்மியாக தரோம் அப்படின்னு. தயவு செய்து எதையுமே நம்பி மெனக்கெட்டு பணத்தை அனுப்பியோ இல்லை நேரடியாக போய் அந்த இடத்துல லொக்கேட்டட் பார்த்து போயோ ஏமாந்துடாதீங்க. எல்லாமே இப்போ என் கடை மாதிரி தான் நிறைய இடத்துல இருக்குது. என்ன இது, எப்படியாவது இவனை ஏமாற்றி ஒரு 50 ரூபா பிடிச்சிருவான், அவனை ஏமாற்றி ஒரு 500 ரூபா பிடிச்சிருவான்னு தான் இப்போ நிறையா தெரியுறாங்க. அப்படியே பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா சர்க்கரையாக பேசுகிறாங்க.
எங்ககிட்ட வாங்க வெறும் 30 ரூபாய் ஹெட்ஃபோன் தரணுவான். அங்கே போய் பார்த்தா ஹெட்ஃபோனில் ஒன் சைடு எடுக்காது, இல்லாட்டி ரெண்டு சைடுமே எடுக்காது. அதை வாங்கி நாங்கள் என்னடா பண்ணுறது? ஹெட்ஃபோன் வாங்குறது பாட்டு கேட்க பேசுறதுக்கு தான். வித்தவுட் மைக் ஹெட்ஃபோன்னு ஒன்று இருக்குது, மைக் வராது அந்த ஹெட்ஃபோனில், பாட்டு மட்டும்தான் கேட்க முடியும். அதை 30 ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் அவன் உட்காந்து என்ன பண்ணுவான், மைக்கே இல்லாத ஹெட்ஃபோனை. இந்த மாதிரி நிறையா ஃப்ராடு வேலையெல்லாம் நடக்குது. தயவு செய்து instagram, இந்த youtube சேனல்ஸில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதர் சேனல்ஸில் வர விளம்பரங்களை தயவு செய்து நம்பி ஜிபேயில் பணம் போட்டேன், ஃபோன்பேயில் பணம் போட்டேன், அதுக்கப்புறம் கொரியரில் பணம் போட்டேன், எனக்கு பாக்ஸ் வந்துச்சு, இது நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குது, அதெல்லாம் நடக்கிற காரியமே கிடையாது. ஏமாறாதீங்க. எவனாவது ஒருத்தனாவது இப்போ இவ்வளோ பேர் வீடியோ போடுறான்ல, சார் நான் இந்த மாதிரி ஆஃபரை நம்பி நான் அந்த கடைக்கு போனேன் சார், அந்த ஆஃபரில் இது வாங்கினேன் சார்னு சொல்லி எவனாவது வெளியூர்காரன் ஒருத்தன் சொல்லி நீங்கள் கேட்டிருக்கீங்களா? சொல்லவே மாட்டானுங்க. போனவன் மானக்கேடாக வஞ்சிட்டு தான் வருவான். எதுக்குடா அப்படி வீடியோ போட்டேன், இந்த வீடியோவை நம்பி நான் இத்தனை கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கேன், இப்போ கேட்டால் இப்படி சொல்கிறேன்னு வந்துட்டு போவான். ஃபோன் பேசும்போதே கிளியராக இது ப்ரைஸு சார், இது சர்வீஸ் சார்ஜ் சார், இவ்வளோ நேரம் டைம் ஆகும் சார், இவ்வளோ நேரம் கழிச்சு நீங்கள் டெலிவரி எடுத்துக்கலாம், இந்த கண்டிஷனில் மொபைல் உங்களுக்கு கைக்கு வரும், இதுக்கு வாரண்டி இருக்கும், இதுக்கு வாரண்டி இருக்காதுன்னு சொல்லிட்டாலே வேலை முடிஞ்சு போச்சு. இதுக்கு எதுக்கு இந்த விளம்பரம்? மக்களே சுதாரிப்பாக இருந்துக்கோங்க, காசை இழந்துடாதீங்க.